இந்த வழக்கை வந்து நீதியரசர் கையிலேயே எடுத்திருக்க கூடாது. பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதாவது பொதுக்குழுவை தடை விதிக்கணுங்கிற அந்த பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த வழக்கை நீங்க ஆட்டோமேட்டிக்கா உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும் என்ன அப்படிங்கிறது தான், சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போயிருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சட்ட வல்லுநருடைய பார்வையா இருக்கு. அன்புமணி வந்துட்டாரு, ராமதாஸ் வரல அப்படின்னாவே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, அப்படித்தானே? நீங்க ஆன்லைன்ல இருக்கிற ஆன்லைன் ஆன்லைன்ல வந்து நீதியரசர்கிட்ட தான் பேச முடியுமே ஒழிய நீங்க நேரடியா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசியிருந்தா தானே அது ஒரு தீர்வாயிருக்கும். ஆன்லைன்ல பேசுறதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்? நீதியரசர் என்ன நினைக்கிறாரு, ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்து பேசியிருந்தாங்கன்னா பிரச்சனை முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் ரெண்டு பேரையும் அஞ்சரை மணிக்கு வர சொல்றாரு. அவர் வரல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு அவர் நீதியரசர் எடுத்த முயற்சியும் ஃபெயிலியர். நேரடியாக ரெண்டு பேரும் பேசலைங்கிறப்பயே அதில் ஒரு தீர்வு இல்லை, புரியுதுங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டு சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போயிருக்கணும்னு சொல்லியிருந்தா வேற மாதிரி கூட தீர்ப்பு வந்திருக்கலாம். இது என்ன ஆயிடுச்சு, அன்புமணி ப்ளஸ்ஸுக்கு ஆன மாதிரியும் ராமதாஸுக்கு மைனஸ் ஆன மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிருச்சு. ராமதாஸோடைய நீக்கம்ங்கிறது செல்லாதுன்னு ஏற்கனவே சொன்னவங்க நேத்தியே திருப்பி தீர்மானம் கொண்டாடுங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அடுத்த ஆகஸ்ட் வரைக்கும் நானும் என்னுடைய பதவியும் இருக்கும் தொடருது அப்படின்னா ஏதோ ஒரு குழப்பம் இருக்குதுங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? இதுதான் ராமதாஸ் தரப்பு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, இந்த இந்த பாடியே கிடையாது, இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, பைலாக்கு எகென்ஸ்டா இருக்கு அப்படிங்கிறது தான் ராமதாஸ் தரப்புடைய விவாதமா இருக்குது. பாமக பலம்ங்கிறது தான் நீங்க அப்படியே பலமா முழுசா போனாதான் சரியா இருக்கும். யாருக்கு அது, பிஜேபிக்கா இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும். அதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து நடந்துரும். ஏன்னா இப்ப நீங்க ஓபிஎஸ் சொல்றீங்க, இப்ப ஓபிஎஸ் சமாதானப்படுத்துறதுக்கு பிஜேபி கடுமையான முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஏதாவது ஒரு வகையில. ஏன் நீங்க தைரியமா பேசட்டும், இன்னைக்கு இன்னைக்கு இது வரைக்கும் பேசிட்டே இருக்காரு தொடர்ந்து இபிஎஸ், தைரியமா பேசட்டும், ஓபிஎஸ் போகட்டும், நாங்க அவரை பத்தி கவலைப்படலைன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா அவரால்? சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, கூட்டணி வேண்டாம்னு சொல்லிட்டாரு, நாங்கள் வெளியே என்டிஏலேருந்து வந்துட்டோம்னு சொன்னார். என்டிஏலேருந்து வெளியேறதுக்கு நான் வாழ்த்துக்கள், அவர் இருக்கக்கூடாது, அவர் துரோகின்னு இபிஎஸ்ஆல பேச முடியும்னு நினைக்கிறீங்களா?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் விக்கேன், வணக்கம்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியில அந்த பொதுக்குழுவுக்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுனாரு. நீதியரசர் ரொம்ப வித்தியாசமான ஒரு அணுகுமுறையா ரெண்டு பேரையும் வந்து நீதியரசர் என்னையோடைய வந்து ஒரு அறையில பாருங்க, நான் வந்து இது சம்பந்தமா பேசணும் அப்படின்ற மாதிரி அழைச்சிருந்தாங்க. அன்புமணி மட்டும் போயிருந்தாரு. மருத்துவர் ஐயா நான் வீடியோ கால்ல நான் வந்து இணையிறேன்னு சொன்னாரு. அதன் பிறகு தடை இல்லை, நீங்க நடத்தலாம்னு சொன்னாரு. அப்புறம் அன்புமணி அவர்கள் நடத்தினார் அந்த பொதுக்குழுவை கச்சிதமாக நேற்றைய தினம் நடத்தி முடித்த பிறகு பல தீர்மானங்கள் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான அந்த தீர்மானங்களாக அமைந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த விமர்சனமும் முழுக்க முழுக்க திமுக விமர்சனமாக இருந்தது. ஒருபடி மேலே போய் கே நேரு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு திமுகவை விமர்சனம் செய்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான கருத்தை கூட திரு கே நேரு அவர்கள் வந்து அந்த கருத்தை சொல்லியிருந்தார், தன்மையை காத்துக்கொள்வதற்கு. இப்போது இன்றைய தினம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பெண்களுக்கான மாநாடு ஒன்றை நடத்தப் போகிறார். இன்றைய தினம் நடக்கப் போகிறது. அதில் அன்புமணி மகளிர் மாநாடு.
மகளிர் மகளிர் மாநாடு மகளிர் மாநாடு
சோ அதுல வந்து அன்புமணி அவர்களுடைய புகைப்படம் இல்லை. முதற்கட்ட பார்வை.
ஹக்கீம், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று கோர்ட்டில் நடந்த சில விஷயங்கள், அதாவது முந்தா நேற்று, நேற்று கிடையாது, முந்தா நேற்றுல கோர்ட்டில் நடந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்தை தொடர்ந்து கண்காணிப்பவர்களும் சரி, சட்ட வல்லுநர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கை வந்து நீதியரசர் கையிலேயே எடுத்திருக்க கூடாது, பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதாவது பொதுக்குழுவை தடை விதிக்கணுங்கிற அந்த பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த வழக்கை நீங்க ஆட்டோமேட்டிக்கா உரிமை உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும் என்ன அப்படிங்கிறது தான், சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போயிருக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்க சட்ட வல்லுநருடைய பார்வையா இருக்கு முதல்ல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு என்னுடைய அதாவது ஒரு கட்சி நலனுக்காக நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிற, இதையுமே தவறு அப்படிங்கிறாங்க. என்னன்னா, அதாவது பொதுமக்கள் நலன் அப்படின்னு பேசியிருக்கலாம். ஒரு கட்சியோட நலன்கிறது ஒரு தனிப்பட்ட விஷயம். அது ஒரு கட்சிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தானே. பொதுமக்கள் நலன் ஒரு பொது பெரிய பிரச்சனை, பொது பிரச்சனை, பா ஒரு பாதை பிரச்சனை, இல்லை இந்த மாதிரி ஊர் சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னா ரைட். இது ஒரு கட்சியுடைய நலன் சார்ந்த விஷயம்னா ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் அது, அவங்க ஒரு ஒரு பொதுவான ஆட்கள் கிடையாது இல்லை. ஸோ அது ஏன் அப்படியே ஒரு பெரிய சீரியஸாக எடுத்து ஏன் அண்ணத்துக்காக நீதியரசர் அப்படி ஒரு ஒரு அணுகுமுறையை கொண்டு போனார் அப்படிங்கிறது ஒரு விமர்சனத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கு. மூன்றாவது நம்ம பார்க்கணும்னா, அன்புமணி வந்துட்டாரு, ராமதாஸ் வரல அப்படின்னாவே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, அப்படித்தானே? நீங்க ஆன்லைன்ல இருக்கிற ஆன்லைன் ஆன்லைன்ல வந்து நீதியரசர்கிட்ட தான் பேச முடியுமே ஒழிய, நீங்க நேரடியாக ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசியிருந்தா தானே அது ஒரு தீர்வாயிருக்கும். ஆன்லைன்ல பேசுறதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்? நீதியரசர் என்ன நினைக்கிறாரு, ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்து பேசியிருந்தாங்கன்னா பிரச்சனை முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் ரெண்டு பேரையும் அஞ்சரை மணிக்கு வர சொல்றாரு. அவர் வரல. யாரு? அன் ஸோ ராமதாஸ் ராமதாஸ் வரல.
மருத்துவர் ஐயா.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு அவர் நீதியரசர் எடுத்த முயற்சியும் ஃபெயிலியர். அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதை ஆன்லைனில் பார்த்து பேசுனா பெருசாக பேச முடியாது. நீங்கள் நேரடியாக பேசுறத விட ஆன்லைனில் பேசுறதுங்கிறது எந்த அளவுக்கு பெரிய சாத்தியம் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஸோ மூணு விஷயத்துலையும் இந்த வழக்கு வழக்கு விஷயம் ஆக்சுவலாக அவங்க விசாரிச்சிருக்க முடியாது. இது முழுக்க முழுக்க சிட்டி சிவில் கோர்ட். ஏன்னா இந்த தீர்ப்புலையுமே அதை வந்து நீதியரசர் இதை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த வழக்கை சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு நீங்க போய் நீங்க தாராளமா போகலாம்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இதோட ரிஜெக்ட் பண்ணல, இன்னொரு ஆப்ஷன் வேற கொடுத்துருக்காரு இதுல. ஒண்ணு. ரெண்டாவது, ஆட்டோமேட்டிக்கா இந்த சமரசம்ங்கிறது ஒரு சாத்தியம் தேவையில்லாத ஒரு விஷயம். இது பொதுமக்களோ பொது நலன் விஷயமா கிடையாது, அப்படி அவர் போயிருக்க கூடாது அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்திருக்கு. மூணாவது, நேரடியாக ரெண்டு பேரும் பேசலைங்கிறப்பயே அதில் ஒரு தீர்வு இல்லை, புரியுதுங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டு சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போயிருக்கணும்னு சொல்லியிருந்தா வேற மாதிரி கூட தீர்ப்பு வந்திருக்கலாம். இது என்ன ஆயிடுச்சு, அன்புமணி ப்ளஸ்ஸுக்கு ஆன மாதிரியும் ராமதாஸுக்கு மைனஸ் ஆன மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிருச்சு.
ஓ!
அவர் எதை வந்து அவர் சமாதானப்படுத்தணும்னு நினைச்சாரோ அது என்ன ஆயிடுச்சு? இப்போ ஒரு கட்சியுடைய நலனுக்காக நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்ன நீதியரசர் என்ன பண்ணியிருக்கணும்?
ம், ம்.
இல்லை இல்லை இது ரைட்டுங்க, இது ஒத்து வரல, இதை நான் பெருசாக விசாரிக்க முடியாது, நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை குறைஞ்சிருக்கும். யார்கிட்ட ஆதாரம் இருக்குது, உண்மையிலேயே நிர்வாகிகள் யார்கிட்ட இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதுவும் தடைபட்டு போயிடுச்சு. இந்த விஷயத்துல ராமதாஸ் தரப்பு ரொம்ப ரொம்ப வருத்தமாகவும் இருக்காங்க. கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போக போறாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னன்னா, பொதுக்குழுவே என்னன்னா தலைவர் இல்லைங்கிறது அவங்களுடைய விவாதம் வாதமாகவே இருக்கு. என்னன்னா கிட்டத்தட்ட அவருக்கான அவர் பீரியட் முடிஞ்சிருச்சு, மார்ச்லேயே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதா ராமதாஸ்.
ம்.
இதுக்கு கோர்ட்டு தீர்வே சொல்லலை. அவர் தலைவரா இல்லையா, இவர் கூட்டலாமா இல்லையாங்கிறதுக்கெல்லாம் ஒரு தெளிவான விஷயங்கள் இல்லவே இல்லை. கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்ல வரணும் இல்லைங்க. இல்லை அவருடைய தலைவர் பதவி தொடர்ந்து இருக்குது, அதனால அவர் பொதுக்குழுவை கூட்டலாம் அப்படின்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கணும் நீதிமன்றம்.
ம், ம், ம்.
சொல்லலை, புரியுதுங்களா? அதனால ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டுக்கு போக போறாங்க ராமதாஸ் தரப்பு, புரியுதுங்களா? அதே மாதிரி நேற்று நேற்று ஒரு தீர்மானம் அங்கே போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் யாரு அவர் அன்புமணி தலைவராக இருப்பார், பொது
அன்புமணி. ஆமா. திலகபாமா வந்து பொருளாளரா தொ தொ அ தொடருவாங்க. பொதுச் செயலாளரா வடிவேல் ராவணன் தொடருவாரு.
எல்லாமே இருப்பாங்க.
எல்லாரும் அறிவிச்சு
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பாமகவுடைய சட்டத்திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வருஷங்கிறது தான் பைலா.
ம்ஹ்ம்.
இவங்களா ஒரு ஒரு வருஷம்னு சொல்றது ஆட்டோமேட்டிக்கா இது பைலாவை மீறிய ஒரு தீர்மானம், இது செல்லாது, இதெல்லாமே நம்ம
சோ இந்த இன்டரிம் நியமனம் செல்லாதுன்னு சொல்ல வர்றீங்க.
செல்லாது. ஆமா, செல்லாதுங்கிறது பாமகவுடைய ஒரு வருஷனா இருக்குது. இப்போ அவங்க கோர்ட்டுக்கு போக போறாங்க. ஸோ நேத்திய அன்புமணியோடைய பொதுக்குழுங்கிறது செல்லாது அப்படிங்கிறத ராமதாஸ் தரப்புடைய ஒரே ஒரு
நேற்றைய தினம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாரு? நமக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் எனக்கு கடிதம் அனுப்பியிருந்தது. என்னுடைய அலுவலகத்திற்கு கடிதம் அனுப்பியது அப்படின்னு சொல்லி அவரது கிளைம் பண்றாரு ராம அன்புமணி ராமதாஸ். அப்போ எலக்ஷன் கமிஷன் என்னை அ- அங்கீகரித்து விட்டது அப்படிங்கிற ஒரு பார்வை தானே அவரு முன்வைக்கிறார்.
இல்லை இல்லை, அது எப்போ வாங்கியிருக்கோம்? எலெக்ஷனுக்கு அதுக்குள்ளேயே முடிச்சு அவருக்கு எல்லாருக்கும் வந்துருச்சா? இல்லையே. அதான் சொல்றேன், இவருக்கு பண்ணியிருந்தால் கோர்ட்டுக்கு போகணும்னு அவசியம் இல்லையே அவர் ஒவ்வொரு விஷயத்துக்கும்.
ம்.
புரியுதுங்களா? நேற்று எல்லாத்தையும் விளக்கமா சொல்லியிருக்கலாம் அவரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அன்புமணி இன்னமும் மனசுக்குள்ளேயே முழுகிக்கிட்டே இருக்கார். அவர்கிட்ட ஒரு தெளிவான பார்வையா இல்லை அப்படிங்கிறது தான் மேட்டர். புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்க நேற்று எதுக்கு தீர்மானம் கொண்டாடுறீங்க? பொதுச் செயலாளர் ராவணனை நீக்கியிருந்தாரு, பொருளாளரை நீக்கினாரு, நீக்கினது தகுதி, நீக்கினது செல்லாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டார். தொடர்கிறார்கள் ஏற்கனவே சொன்னவர் நேற்று எதுக்கு தீர்மானம் கொண்டாந்தீங்க? பொதுக்குள்ள தீர்மானம் தேவையில்லைல்ல. அதான் ராமதாஸ் சொன்ன, ராமதாஸோடைய நீக்கம்ங்கிறது செல்லாதுன்னு ஏற்கனவே சொன்னவங்க நேத்தியே திருப்பி தீர்மானம் கொண்டாடுறீங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அடுத்த ஆகஸ்ட் வரைக்கும் நானும் என்னுடைய பதவியும் இருக்கும் தொடருது அப்படின்னா ஏதோ ஒரு குழப்பம் இருக்குதுங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? இதுதான் ராமதாஸ் தரப்பு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த இந்த பாடியே கிடையாது, இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, பைலாக்கு எகென்ஸ்டா இருக்கு அப்படிங்கிறது தான் பாமகவுடைய, அதாவது நிறுவனர் ராமதாஸ் தரப்புடைய விவாதமா இருக்குது வரைக்கும். அதனால இந்த பொதுக்குழுவுடைய தீர்மானமோ பேசின விஷயங்களோ எதுவுமே சரியா இருக்காது, செல்லாது அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையா இருக்கு.
ம். இப்போ நம்ம சட்ட நுணுக்கமா பல விஷயங்கள் நம்ம டிஸ்கஷன் பண்ணாலும் கூட, அ மருத்துவர் ரா- அன்புமணி அவர்கள் பாஜகவுடன் உறவோடு இருக்கிறார். அவர் பாஜக பக்கம் தான் செல்ல செல்வார் என்று உறுதிப்பட பலராலும் கூறப்படுகிறது. அஇஅதிமுக விவகாரம் நம் கண்முன்னே ஒரு ஒரு சான்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் பாஜகவுடன் அடக் அடைக்கலம் சென்றதால் தான் எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சியை இன்று வரை அவர் வழிநடத்த முடிகிறது. சில சட்ட போராட்டங்கள் ஓபிஎஸ் அவர்கள் முன்னெடுத்தாலும் கூட அவரால் இன்று வரை அவர் பொதுச் செயலாளர் என்று அவரால் கருத முடிகிறது. இப்போது மருத்துவர் அன்புமணி அவர்கள் பாஜகவோடு ரொம்ப ஃபேவரபுளா இருக்காரு. பாஜக அ அன்புமணியை கையில் எடுத்து அன்புமணி அ வசம் அந்த பாமகவை செல்வதற்கு ஏதேனும் வந்து முயற்சிக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை அந்த தப்பை பண்ணாது பிஜேபி அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்ன காரணம்னா, அண்ணன் தம்பி இது அப்பா பையனுக்குள்ள ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டோம், யாரையாவது ஒருத்தர் கையில் எடுத்தா கட்சியை ரெண்டா பிளவு பண்ற மாதிரி ஒரு பெரிய சூழ்நிலை வந்துடும். நீங்கள் ஓட் பேங்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு சதவீதம் தாங்க உங்களுக்கு ஓட் பேங்க்கு பாமகக்கு, பெருசாக ஒன்றும் கிடையாது.
ம்.
அது கூட்டணி கட்சிகளோட சேரும்போது தான், அது அதிமுகவோட இருக்கும்போது தான் இது ஒரு சூழ்நிலை.
ம். ம்.
இப்படி இல்லாத ஒரு விஷயத்துல நீங்க பிரிச்சீங்கன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரெண்டு சதவீதமாவது கண்டிப்பா ராமதாஸுக்கு ஒரு சிம்பத்தி இருக்குமா இல்லையா? நீங்க அந்த பலம் ஏற்கனவே பாமக பலம்ங்கிறது தான். நீங்க அப்படியே பலமா முழுசா போனாதான் சரியா இருக்கும். யாருக்கு? அது பிஜேபிக்கா இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும். அதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து நடந்துரும். ஏன்னா இப்ப நீங்க ஓபிஎஸ் சொல்றீங்க, இப்ப ஓபிஎஸ் சமாதானப்படுத்துறதுக்கு பிஜேபி கடுமையான முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஏதாவது ஒரு வகையில. ஏன் நீங்க தைரியமா பேசட்டும். இன்னைக்கு இன்னைக்கு இது வரைக்கும் பேசிட்டே இருக்காரு தொடர்ந்து இபிஎஸ், தைரியமா பேசட்டும், ஓபிஎஸ் போகட்டும், நாங்க அவரை பத்தி கவலைப்படலைன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா அவரால்? சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, கூட்டணி வேண்டாம்னு சொல்லிட்டாரு, நாங்கள் வெளியே என்டிஏலேருந்து வந்துட்டோம்னு சொன்னார். என்டிஏலேருந்து வெளியேறதுக்கு நான் வாழ்த்துக்கள், அவர் இருக்கக்கூடாது, அவர் துரோகின்னு இபிஎஸ்ஆல பேச முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது.
ம்.
காரணம் என்ன? ஓட் பேங்க் இருக்கு தென் மாவட்டங்கள்ல. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிளவுங்கிறது மிகப்பெரிய பாதிப்புங்கிறத வந்து இபிஎஸ் ஒத்துக்குவாரு, பிஜேபியும் ஒத்துக்கும். அதனால அன்புமணிக்கு அதனால தாங்க பெரிய லெவல்ல அவங்க சப்போர்ட் பண்ணல. நீங்க எப்படியோ அடிச்சுக்கிட்டு யாராவது ஒருத்தர் வாங்க, அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனாலதான் ரெண்டு பேரும் ஒதுக்கி இன்னும் பாக்குறாங்க. அதனால இப்ப உடனே எல்லாம் முடிவு ரெண்டு பேரும் பிஜேபி எடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆமா,
ஓ! பிஜேபி இதுல பெருசா இன்டர்ஃபியர் பண்ணாது அப்படின்னு சொல்றீங்க.
பண்ணாது பண்ணாது.
ஓ!
ஏன்னா நீங்க தேர்தல் கமிஷன் பாக்குறதுக்கு, தேர்தல் கமிஷன் விஷயமா டெல்லிக்கு போனப்போ பிஜேபி தலைவர்கள் யாருமே அவரை என்டர்டெயின் பண்ணல, பார்க்கல.
ம்.
யார?
சந்திக்கல.
அன்புமணியை பார்க்கல.
அன்புமணி.
ஆமா, காரணம் என்னன்னா நீங்க ஓட் பேங்க் கண்டிப்பா பாதிக்கும்.
ம், ம்.
நீங்க ராமதாஸ் அவரும் பிரச்சாரம் பண்ணாரு, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சாருன்னா கிராமங்கள்ல கண்டிப்பா ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும் அவருக்கு.
ம். ம். சோ அப்போ இந்த பாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த கான்ட்ரோவர்சி தேர்தல் வரை அப்படிதான் இருக்குன்றீங்களா? தேர்தலுக்கு அப்புறம் அந்த மக்களுடைய செல்வாக்கு யார் வசம் இருக்கிறது, அதை சார்ந்து தான் பாமகவினுடைய இணைப்பா அல்லது ஃபேக்ஷனாங்கிற முடிவு தேர்தலுக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறீங்களா?
தொடர்ந்து தொ
நிறைவான கருத்து.
ஆமா, இப்ப கோர்ட் இல்ல, இப்ப கோர்ட்டுக்கு போயிடுச்சு, அவ்வளவுதான். இனிமே கோர்ட்டுக்கு கண்டிப்பா ராமதாஸ் விட மாட்டாரு, கோர்ட்டுக்கு போவாரு. இந்த பொதுக்குழு யார் யாரு இந்த மாதிரி விஷயங்கள்ல பைலா என்ன, இப்படிங்கிற விஷயங்கள் போகும். இது கண்டிப்பாக சிவில் கோர்ட், சிவில் வழக்கு உங்களுக்கு எப்படின்னு தெரியும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக கடைசி நேரத்தில் பொங்கல் வரைக்கும் இப்படி ஓடிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வருது, ஏதாவது ஒருத்தருக்கு முடிவு பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு அப்புறம் அப்புறம் தான் ஒரு தீர்வு வரும். அது வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் ரசிப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுதான் அதுதான் உண்மையான சூழ்நிலை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி ஐக்கியம், நன்றி.